அனைவருக்கும் வணக்கம். உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் முழுமையான பலனை எப்பொழுதும் அடைவதில்லை. அதே சமயம் பெரும் சில பலன்களை பெறுவதற்கு கூட பல சோகங்கள், பல வேதனைகள், வலிகள், காயங்களை தாங்கி மற்றும் தாண்டிதான் பெற வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. இதுதான் இயற்கையின் நியதி. இந்த நியதியை பின்பற்றி வாழும் ஜீவராசிகளே நெடுநாட்கள் இந்த அகிலத்தில் தாக்குப்பிடித்து வாழ்ந்து காட்ட முடியும். உயிரினங்களுக்கு அனுபவமானது மிகவும் அவசியம். காயங்களும் இடையூறுகளும் வலிகளும் வேதனைகளும் பல தடைகளும் தான் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் சிறந்த அனுபவத்தை கற்றுத் தருகின்றன. இந்த அனுபவங்கள் மூலம் முன்பு செய்த தவறை சரி செய்து கொண்டு இனி வருங்காலங்களில் தவறை திருத்திக் கொள்ளும் மனப்பாங்கானது வந்து சேர்கிறது. ஒவ்வொரு உயிருள்ள ஜீவராசிகளையும் செதுக்கும் சிற்பியாக வலிகளும் வேதனைகளும் வந்து சேர்கின்றன. அனுபவம் அதிகம் பெற்ற ஜீவராசிகளாலேயே நிதானத்தை பெற்ற பக்குவமான மனதை பெற இயலும். அனுபவம் குறைவாக உள்ள மற்ற ஜீவராசிகளுக்கும் இயன்றதை சொல்லித்தரும் மனப்பக்குவத்தை கூட அனுபவம்தான் தருகிறது. ஆகையால் தான் அனுபவமானது ஒரு சிறந்த ஆசானாக அனைவர் முன்னிலையிலும் திகழ்கின்றது. இந்த அனுபவத்தை ஆத்மார்த்தமாக அனுபவிக்கும் ஜீவராசிகளே உத்தம நிலையை அடையும் ஜீவராசிகளாக இயற்கையின் பார்வையில் கணக்கிடப்படும். அனுபவமானது கிடைக்க கிடைக்க எதையும் எதிர்கொள்ள முடியும். அதாவது தனது திறனுக்கு உட்பட்ட எந்த ஒரு செயலிலும் ஈடுபடலாம் என்ற மனப்பாங்கானது இயற்கையாக ஜீவராசிகளிடத்தில் தென்பட துவங்கும். அனுபவம் என்னும் ஆசானை அன்பாக ஒருவர் அரவணைக்க கற்றுக்கொண்டால் அந்த அனுபவமே ஒருவரை சீர்படுத்தி நல்வழியில் அழைத்துச் செல்லும். ஒவ்வொரு நிலையிலும் அனுபவத்தை புறந்தள்ளாது ஸ்வீகரிப்பதே வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிடிப்பானது மென்மேலும் உன்னை வளரச் செய்யும். எங்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் என்று கேட்டால் வலிகளையும் ஏமாற்றங்களையும் தாங்க முடியாமல் போகும் பொழுதுதான் அந்த தாழ்வு மனப்பான்மையால் பயம் ஏற்படும். எனவே அனுபவம் கற்றுத்தரும் பாடத்தை கவனமாக கற்றுக்கொள். வாழ்வில் இனி தவறே நிகழாதவாறு பார்த்துக்கொள். வெற்றிகள் பல கிடைப்பதற்கான ஒரு சிறந்த அறிவாளியாக இருக்கும் நபர்களுக்கு குறைந்த அனுபவமே போதுமானது. ஆனால் சற்று குறைவாக சிந்திக்கும் அல்லது தொலைநோக்கு பார்வை இல்லாதவர்களுக்கு அனுபவமானது சற்று அதிகமாக தேவைப்படும். எனவே முடிந்தவரை சுற்றி நிகழ்வதை கவனித்து கொண்டே இருந்தால் குறைந்த அனுபவத்தில் நிறைந்த பலனை பெற முடியும். உன்னால் நிறைய ஜீவராசிகள் பலனடையவும் செய்யும். அதிகம் அனுபவம் பெற்றவர் தனக்கு நடந்த அனுபவத்தை பிறருக்கு விவரித்து இனி வரும் காலங்களில் துன்பமான அனுபவத்தை அனுபவிக்காத வகையில் எடுத்து கூறுவர். இதனால் அனுபவசாலியிடமிருந்து கற்றுக்கொண்ட அனுபவத்தை கேட்டு தவறே நிகழாத வகையில் கேட்பவர் தனது வாழ்வில் நடந்து கொள்வர். இந்த செயலானது அனுபவம் பெற்றவரிடமிருந்து பெறப்பட்டதால் அனுபவசாலியிடமிருந்து காலத்தையும் நேரத்தையும் கடனாக பெற்றது போல் அர்த்தம். இது எவ்வாறு என்று கேட்டால், அனுபவம் பெற்றவரின் போதனையை காது கொடுத்து கேட்கும் பொழுது கேட்பவர் அனுபவசாலியின் துன்ப அனுபவத்தை அனுபவிக்காமல் எளிமையாக அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே இருப்பர். இதனால் அந்த அனுபவசாலி அனுபவிக்க எடுத்துக்கொண்ட காலமும் நேரமும் சேமிப்பாகிறது. சேமிப்படைந்த காலத்தையும் நேரத்தையும் பயனுள்ள வகையில் செலவழிப்பர் அனுபவத்தை காது கொடுத்து கேட்டுக்கொண்டவர். இதனால் சாதனைகளை நிறைய அடுக்கிக் கொண்டே செல்ல முடியும். குறிக்கோள் இல்லாத இலக்கானது நிச்சயம் வெற்றியை ஈட்டுத் தராது, அனுபவத்தையும் பெற முடியாது. அனுபவம் இல்லாத ஜீவராசிகள் தனது வாழ்நாளில் மிகச்சிறந்த அனுபவத்தை எல்லாம் பெற்றுவிட முடியாது. மிகச்சிறந்த அனுபவத்தை பெற்ற ஜீவராசிகள் நிச்சயம் தனது வாழ்நாளில் ஒரு சிறந்த மகத்துவமான மற்றும் துல்லியமான இலக்கை வைத்து அதை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டன என்றே அர்த்தம். பறவைகள், விலங்குகள் என உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் தனது வாழ்நாளில் அனுபவத்தை பெற என்றும் மறந்ததில்லை. இந்த அனுபவத்தின் வாயிலாகவே தனது நிறை மற்றும் குறைகள் அனைத்தும் தெளிவாக தெரிய வரும். இந்த நிறை குறைகளை வைத்துத்தான் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பது புரியும். ஆக அனுபவத்தை பெறுவதற்கு பெரும் பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் சவால்களை சலிப்பின்றி எதிர்கொள்வது சாலச்சிறந்த செயலாகும். இயற்கையின் கண்ணோட்டத்தில் சவால்களை சந்தித்து அனுபவத்தை பெற பெற சக்தியானது அதிகரிக்கும். அதிகரித்த சக்தியை வைத்து அளப்பரிய நல்ல காரியங்களில் இறங்கி சாதிக்க முடியும். தன்னால் சாதிக்க முடியும் என்று ஊர்ஜிதமான நம்பிக்கையுடைய ஜீவராசிகளே தன்னம்பிக்கையை இழக்காமல் அனுபவத்தை கற்றுக்கொள்ளும். சுலபமாக கிடைக்கும் எந்த ஒரு விஷயங்களுக்கும் அதிக அளவில் மதிப்பானது இருந்துவிடாது. சற்று தாமதத்தை ஏற்படுத்தி காக்க வைத்து வந்து சேரும் காரியங்களே மதிப்பானதாகவும் நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்கும் தன்மையை பெற்றதாகவும் இருக்கும். இவை அனைத்தும் அனுபவம் ஒன்றே சொல்லித்தரும். வேறு யாராலும் இதை கற்பிக்க முடியாது. அனுபவத்தை எங்காவது தேடிச் சென்று பெற வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. அன்றாட செயல்களை செய்து கொண்டே இருந்தாலே அனுபவமானது அந்த செயல்களிலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எங்கும் அனுபவத்தை பெற்றும் எதிலும் அனுபவத்தை கண்டும் வாழ கற்றுக்கொள்வது அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சிறந்த மற்றும் நல்ல அனுபவத்தை பெறுவதற்கு நித்தமும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானமானது நிலை குலைந்தால் சற்று சோதனையை தரக்கூடிய மற்றும் கடுமையான அனுபவமானது வந்து சேர்ந்துவிடும்.